25/11/2025 முதல் டிசம்பர் 1/12/2025 முடிய மேசராசி அன்பர்களே, குடும்பத்தினரிடம் கோபத்தை காட்டாதீர்கள். பிள்ளைகளின் படிப்பு தொடர்பாக செலவு, அலைச்சல், டென்ஷன் இருக்கும். வாகனத்தில் நிதானம் அவசியம் தேவைப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் கூடும். புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். அலுவலகத்தில் மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். ரிஷபராசி அன்பர்களே, நம்பிக்கைக்கு உரியவர்கள் ஆலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பழைய நண்பர்கள் வீடு தேடி வருவார்கள். வாகனத்தை மாற்றுவீர்கள். வியாபாரத்திலும் தொழிலும் லாபம் உண்டு. அலுவலகத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். மேலதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். கடகராசி அன்பர்களே, மறைமுக எதிர்ப்புகள் விலகும். உங்களின் செயலை பார்த்து மற்றவர்கள் வியந்து பேசுவார்கள். குழப்பம் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி நீங்கும் தங்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் தடை இருந்தது நீங்கி கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு பிறகு தீர்வு காண்பீர்கள். சந்தோஷம் நிலைத்திருக்கும். பிள்ளைகள் பொறுப்போடு நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். அக்கம் பக்கத்தினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீண்டகால பிரார்த்தனைகள் நல்லபடியாக நிறைவேறும். வெளியூர் பயணத்தால் அனுகூலம் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள்.
பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து நடப்பார்கள். உத்தியோகத்தில் உயர்கள் அதிகாரிகள் நேசக்கரம் நீட்டுவார்கள். ஆன்மீகம், தியானம், யோகா ஈடுபாடு அதிகம் ஏற்படும். பால்ய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வருவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனைவி வழியில் அல்லது கணவன் வழியில் மரியாதை அந்தஸ்து உயரும். பெற்றோரின் விருப்பத்தை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பெரியவர்கள் மகான்களின் ஆசி கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, சொந்த மதிப்பு, ஊரில் அந்தஸ்து கூடும். பொது காரியங்கள் நல்லபடியாக நடந்து பாராட்டு பெறுவீர்கள். கௌரவம் பதவிகள் தேடி வரும். சகோதர சகோதரிகள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பங்கு சந்தை, அதாவது ஷேர் மார்க்கெட், நிலம் விற்பனையாகாமல் இருந்த இடம் விற்பனை, கைக்கு பணம் வரும். கும்பராசி அன்பர்களே, பழைய பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்ப்பீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கையில் தாராளமாக பணம் புரளும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய பதவி பொறுப்புகள் தேடி வரும். மீனராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் குறைந்து பல நன்மைகள் நடக்கும். உதாரணமாக கிடைக்காத பணம் கிடைக்கும், வசூலாகாத பணம் வசூலாகும், லாட்டரி அல்லது எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் வசூலாகும். இருந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். சிக்கனமாக இருப்பது நல்லது. வார்த்தை விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது.